பொன்னியின் செல்வன் அத்தியாயம் 1 புதுவெள்ளம் ஆடித்திருநாள். கல்கியின் காவியத் தொடர் முதல் அத்தியாயத்தின் சுருக்கம். காட்சி இடம்: காஞ்சிபுரம் அருகே உள்ள வேளாறு நதியின் கரை, சோழ நாட்டின் வயல்வெளி. நாள்: ஆடித்திருநாள். தமிழர் பாரம்பரியத்தின் முக்கியமான புனித நாள். அந்த நாளில் ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. இது பொதுவாக நதிக்கு நன்றி செலுத்தும் நாளாகும். கதையின் சுருக்கம். அத்தியாயம் 1 அழகிய இயற்கை விவரிப்புடன் தொடங்குகிறது. தெற்கிந்திய பசுமை நிலங்கள், வெள்ளத்தால் பெருக்கெடுத்த வேளாறு ஆறு, மக்களின் ஆடிப்பெருக்கு கொண்டாட்டம் ஆகியவை அழகாக வர்ணிக்கப்படுகின்றன. அங்கு பெருக்கெடுத்த ஆற்றின் கரையில் ஒரு யானை பயங்கரமாக ஓடிக்கொண்டு வருகிறது. அந்த யானை திடீரென தனது கட்டுப்பாட்டை இழந்து மக்களை அச்சுறுத்துகிறது. அப்பொழுது ஒரு இளமையான வீரர் வல்லவரையன் வந்தியத்தேவன் அந்த யானையை தனது தீரத்துடன் சமாளிக்கிறார். அவனது தைரியம், சாமர்த்தியம் முதலாவது அத்தியாயத்திலேயே நம்மை கவர்கிறது. அவனது தோற்றம், உடை, செயல்கள் அனைத்தும் வழக்கமான வீரராக இல்லாமல் சஞ்சலமும் சூழ்ச்சியோடும் கூடியவனாக இருப்பதை காட்டுகிறது. அந்த ஒரு காட்சியிலேயே இந்த கதையின் முதல் நாயகன் அறிமுகமாகிறான். இயற்கை, பக்தி, வீரம், சோழ நாட்டு மக்களின் கலாச்சாரம் அனைத்தும் ஒன்று சேரும் மாபெரும் தொடக்க காட்சி இது. இதில் முக்கிய அம்சங்களாக இயற்கையின் அழகு, நதி, வயல்வெளி, மக்கள் விழா, மக்கள் வாழ்க்கையின் அன்றாடம், கதையின் நாயகர்களில் ஒருவரான வல்லவரையன் வந்தியத்தேவனின் அறிமுகம், கதையின் காலநிலை, சூழ்நிலை, புனித நாள் மற்றும் பரம்பரை விவரங்கள். குறிப்பு: இந்த அத்தியாயம் வாசகரை சோழ நாட்டின் பெருமைமிக்க காலத்திற்குள் அழைத்து செல்லும் கதையின் வாசல் போல் அமைகிறது. வந்தியத்தேவன் மூலம் கல்கி கதையின் மூல அணுகுமுறையை அறிமுகப்படுத்துகிறார். விசித்திரமான இயற்கை, அரசியல் சதி மற்றும் வீரயுக கதைப்போக்குகள். அடுத்து புதுவெள்ளத்தில் இரண்டாவதாக ஆழ்வார்க்கடியான் நம்பி.